புரியாது.
தோழர்களே,
மேடம் தான் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க.
இன்றைய நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக ஏற்பாடு செஞ்சிருந்தோம். ஆனால் போதுமான அளவுக்கு தோழர்கள் இங்கே வர முடியல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் சொந்த வேலைகள், திருமண வரவேற்பு, வேற ஏதாவது ஒரு சொந்த காரணங்கள்னால வராமல் நிறைய ஆஃப் ஆயிட்டாங்க, ஆப்சண்ட் ஆயிட்டாங்க. முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு வச்சிருக்கிறோம். நம்முடைய சிந்தனைகள்லாம் முற்போக்காக இருந்தாலும் கூட நாட்டினுடைய நடைமுறைகளையும் நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு முகூர்த்த நாள்லையோ இந்த மாதிரி நாள்லையெல்லாம் கூட நிகழ்ச்சி நடத்த வேண்டாங்கிற மாதிரி சில நேரங்களில் முடிவெடிக்க வேண்டியிருக்கு. ஆனால் அப்படி செய்ய முடியாது. நம்ம நம்ம திட்டமிட்டபடி இதை நடத்துவோங்கிற முறையில் நடத்துகிறோம். வர்றவங்க எதிர்காலத்தில் அப்படி திரும்பி தான் வரணும் அப்படிங்கிறத நம்ம காத்திருக்கலாம், அது வரைக்கும் காத்திருக்கலாம். இந்த இந்த நிகழ்ச்சிக்காக வருகை இருந்திருக்கிற அன்பு சகோதரர் ஆதி அவர்கள், அவரை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லணும். நாங்கள் அறிமுகம் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாரும் தெரிஞ்சவர் தான். ஆனாலும் கூட இப்போ அவர் ஒரு குறும்படத்தை எடுக்கிறதுக்கான சிறந்த ஒரு முயற்சியில் இருக்கிறார். அவரோடு வந்திருக்கிற அன்பு சகோதரர் திரையன் அவர்கள் குறும்பட இயக்குநராக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கிறது. உங்களை எல்லாத்தையும் ஒரு உங்கள் சார்பில், இந்த சங்கத்தின் சார்பில் வரவேற்ப வரவேற்கிறேன். வருகை நான் வரவேற்கிறேன். இந்த எழுத்தாளர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எளிய மக்களுக்கு, எளிய படைப்பாளிகளுக்கு ஒரு ஒரு களம் அமைச்சு கொடுக்கணுங்கிற முறையில் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வர்றோம். அந்த அடிப்படையில் இந்த மடத்துக்குளம் கிளை ஒரு வானவில் பத்திரிகை நடத்துகிறோம். இந்த வானவில் பத்திரிகைக்கு பின்னால் தான் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா, சாதாரணமாக இருக்கிற உணர்வுபூர்வமாக எழுதணுங்கிற ஆர்வம் இருக்கிற பல பேருக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்குறோம், களம் அமைச்சு கொடுத்துருக்குறோம். அந்த விதத்தில் ஒரு ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் சாதாரண அன்றாட வாழ்க்கையில் இருக்கிறவங்க, ஆனால் கவிதை எழுதணுங்கிற உணர்வோட எழுதுறதுக்கு முன் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த நேரத்தில் பேர் சொல்ல முடியலன்னா கூட அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய கவிதைகள் ஒரு கடந்த ஓராண்டுகளாக வானவில்ல வந்திருக்கு, அதையெல்லாம் தொகுத்து போட்டிருக்கிறோம். கவிதை எழுதுறதுல ரொம்ப அனுபவமும் ஆர்வமும் தெளிவும் இருக்கிற ஆதி போன்றவருடைய கவிதைகள் இடம்பெற்றிருக்கிற இதில் தான் மருதாத்தல் மாதிரி முதல் முதல் எழுதுறவங்களையும் கூட அந்த க இதில் கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னோம்னா அது அவங்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அது.
நன்றி.
உங்களை போன்ற எளிய ப படைப்பாளிகள் வரணும், அனுபவங்களில் மேலே போகணும். அவங்களை அனுபவப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியாக தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சமீபத்திலையும் கூட ஏற்காட்டில் ஒரு பயிற்சி கொடுத்துருந்தாங்க. கவிதை எழுதுவது எப்படி, கதைகள் எழுதுறது எப்படி, என்ன மாதிரியான கருத்துக்களை எப்படி கொண்டு போகணும், எளிமையாக எழுதுறது எப்படி அப்படிங்கிற பல்வேறு பல்வேறு விஷயங்களை பயிற்சி கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியிலிருந்து அன்பு தோழர் தெய்வானை அவர்களும் வாங்க வாங்க உள்ள வாங்க.